நபிமார்களை புரிந்து கொள்கிற வாழ்க்கை ஒரு உன்னதமானது. நபிமார்கள் சமூகத்தின் முன்னோடிகள். அவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு நபியிடத்திலும் ஒரு முத்தாய்ப்பான நிகழ்வு இருக்கிறது, ஒரு பண்பு இருக்கிறது. ஒஜஅல்நாஹும் அயிம்மத்தை யஹ்தூன பி அம்ரினா, நம்முடைய கட்டளைகளை உலகத்தில் வழிகாட்டுகின்ற தலைவர்களாக அவர்களை ஆக்கினோம் என்கிறான் அல்லாஹ். உலகத் தலைவர்கள் நபிமார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானிலே அழகாக சொல்வான். நபிமார்களுக்குள்ளே புதைந்திருக்கிற உயரிய குணங்களை, சீரிய பண்புகளை, வழிகாட்டும் அழகை உலகத்திற்கு காட்டுவதற்காகவே அல்லாஹ் இருபத்தி ஐந்து நபிமார்களை திருக்குரானிலே தேர்ந்தெடுத்து அவர்களின் வரலாற்று சுருக்கத்தோடு அவர்களின் வாழ்க்கை, சமூகத்தோடு அவர்கள் போராடிய விதம், சமூகத்தை அவர்கள் பண்படுத்திய முறைகளை எல்லாம் திருக்குரானை அல்லாஹ் அழகாகவே சொல்லித் தருவான். அந்த வரிசையில் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மாபெரிய சக்தி. இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வித்தியாசமான நபி. நபிமார்கள் ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது. இன்றைக்கு வித்தியாசமான அழகு பெற்றவர் ஹஜ்ரத் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? அபுல் அஜாயிப், ஆச்சரியங்களின் தந்தை, உலகத்தின் வியக்கத்தக்க மனிதர். ஆச்சரியங்கள் என்பது உலகத்தில் அதிசயம். உலக அதிசயம் இன்றைக்கு எல்லோருக்கும் தெரியும். அதிசயத்தின் பக்கம் மக்கள் போய் மூழ்குவதுண்டு. வித்தியாசமானது. ஹருக்குள்ளில் ஆதாம்பாங்க, வளமையை மாற்றி அமைக்கிற காரியம். எல்லாரையுமே தன் பக்கம் இழுக்கும் சக்தி தான் ஆச்சரியம். ஆச்சரியங்களின் தந்தை என்று பேர் பெறுகிறார் ஹஜ்ரத் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். எத்தனை அற்புதங்களை இல்யாஸ் நபி நடத்தி காட்டுவார்கள். ரொம்ப உயர்ந்த மனிதர், பண்புக்கு சொந்தமானவர்கள், பணிவுக்கு சொந்தமானவர்கள், பேரரசர்களின் அருகாமையில் இருக்கும் நசீபு பெற்றவர்கள். அகாப் என்று ஒரு பேரரசர் இருந்தார். அகாப் என்ற பேரரசருக்கு இல்யாஸ் நபி இல்லாமல் அவர் இயங்க மாட்டார். இல்யாஸ் நபி இல்லாமல் அவர் இயங்க மாட்டார். அவர் இயக்கத்துக்கு பின்னால் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிடுவார். இல்யாஸ் நபியினுடைய கொள்கை எல்லோராலும் மறுக்கப்பட்ட போது அவர் மாத்திரம்தான் ஏற்றுக்கொண்டார். நாடே வேறு ஒரு கடவுளை வணங்க, அரசர் இல்யாஸ் நபியின் கடவுளை வணங்க வருகிறார். என் ரப்பு அல்லாதான் என்று சொல்ல அதை அவர் ஏற்கிறார். இல்யாஸ் நபியோடு ஒத்து போகிறார். எல்லா வகையிலும் இல்யாஸ் நபி அவர்களுக்கு துணை நிற்கிறார், தோள் கொடுக்கிறார். ஆனால் ஊரே எதிர்த்து நிற்கிறது, நாடு எதிர்த்து நிற்கிறது. பஅல் என்ற ஒரு கடவுள்தான் அவர்களுக்கு எல்லோருக்கும் சொந்தமானது. அல்லாஹ் அதை குர்ஆனிலே சொல்வான். நபி கேட்கிறார்கள், அத்ததுஊன பஅலன், அத்ததுஊன பஅலன், பஅலை வணங்குகிறீர்கள். ஒத்ததரூன அஹ்ஸனல் காலிகீன், படைத்தவர்களில் படைப்புகளை அழகாக படைத்த அழகான பேரழகன் அல்லாவை விட்டு விட்டீர்களா என்று கேட்கிறார். அல்லாவை பற்றி அவர் புகழ்கிற அந்த வார்த்தை அத்ததுஊன பஅலன், பஅலை வணங்குகிறீர்கள். பஅல்ங்கிறது அவங்களுடைய குல தெய்வம். அதிலே ஒரு பெரிய ஆழ்ந்த சிந்தனை, ரொம்ப ஈடுபாடு. சுற்றி இருக்கிற பேரரசர்களால் வணங்கப்படுகிற தெய்வம் அது. மக்களின் நடுத்தர மக்கள் என்று வாராது உயர்குலத்து மக்களாலும் வணங்கப்பட்ட தெய்வம். அதற்கு எதிராக நிற்கிறார் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுக்கு தோள் கொடுத்தவர்கள் அஹாப் என்ற பேரரசர். அது ஒரு பெரிய பலம் நபி அவர்களுக்கு. நபி அவர்கள் காலத்தால் அந்த மக்களை வெல்ல இயலவில்லை. திரும்ப திரும்ப அந்த மக்கள் அல்லாவின் பக்கம் வர்றதுக்கு மறுக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளல. ரொம்ப பெரிய விசாலமான மனிதர். ஆயிரம் முறை மன்னிக்கிறார்கள், ஆயிரம் முறை மன்னிக்கிறார்கள். அதற்கு பின்னாலும் அவர்கள் மீண்டும் மாறு செய்கிறார்கள். ஒரு கட்டத்துல மனிதனுடைய எல்லை ஒரு அளவு இருக்குது இல்லை, அந்த எல்லைக்கு மேல் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இனியும் நீங்கள் மறுத்தால் நீங்கள் பெரிய விபரீதங்களை சந்திக்கணும்னாங்க. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலைன்னாங்க. என்ன விபரீதம்? அடுத்த நாள் நாட்டிலே பஞ்சம் ஏற்பட்டது. அல்லாட்ட சொன்னாங்க, மழையை நிறுத்திருன்னாங்க. இனி பயிர்கள் முளைக்க கூடாதுங்கிறாங்க. அந்த மக்கள் எதை நம்பி வாழ்கிறார்களோ வாழ்வாதாரத்தின் மீது அவர்கள் கடும் தாக்குதல் நடத்துகிறார்கள். நபிமார்களுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்களை சஞ்சலப்படுத்துறது அப்படிலாம் இல்லை, கஷ்டத்தை கொடுக்கறதுன்னு இல்லை. ஒருவர் பட்டினி கிடந்தா தாங்க மாட்டாங்க, ஒருவர் பசித்திருந்தால் தாங்கும் சக்தி நபிமார்களுக்கு கிடையாது. நபிமார்கள் எல்லாருமே இந்த விஷயத்தில் அழகானவங்க. அப்ப இல்யாஸ் நபியினுடைய மகத்தான அஜாயிபு அற்புதம் என்பதில் உணவு தட்டுப்பாடு, துவா, மழை நின்றுச்சு. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு வருஷம் மழை பெய்யல. கடும் பஞ்சம், பெரிய வறட்சி, வீடுகள் எங்கேயும் உணவு இல்லை. எந்த வீட்லையாவது உணவு மணக்கும். உணவு மணந்த உடனே இந்த மக்கள் ஓடி வருவாங்க. இல்யாஸ் நபி இருக்கிறாங்க, இல்யாஸ் நபி இருக்கிற வீட்டில் தான் உணவு தயாராகும் அப்படின்னு உள்ள வந்து கதவை தட்டி பூட்டியிருந்தா உடைச்சி உள்ள வந்து அந்த மக்களை அடித்து இல்யாஸை ஒளிச்சு வச்சிருக்கீங்கம்பாங்க. இல்யாஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அங்கே இருக்க மாட்டாங்க. இப்படி ஒவ்வொரு வீடுகளுக்கும் துன்பம் கொடுக்கிற அளவிற்கு மக்கள் மாற இல்யாஸ் அலைஹி ஸலாத்துக்கு மாத்திரம் அல்லாஹ் வானத்திலிருந்து ரிஸ்க் அளித்தான். அபுல் அஜாயிப், ஆச்சரியங்களின் தந்தை ஹதரத் இல்யாஸ் நபிக்கு மாத்திரம் உணவு. இங்கே மூணாண்டு காலம் பஞ்சம். மக்கள் புரிந்து கொண்டார்கள், இல்யாஸ் நபிக்கு பின்னால போனா வெற்றி பெறலாம், வாழ முடியும், வாழ்வாதாரம் கிடைக்கும். எல்லாரும் கூடி முடிவெடுத்தாங்க, இல்யாஸ் நபியை எப்படியாவது சந்திப்போம், பேசுவோம், எல்லாரும் ஹிதாயத்துக்கு வந்துருவோம்.
நாங்கள் நபியின் தெய்வத்தை வணங்குவோம் என்று உறுதி எடுத்தாங்க. உடனே இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பூரா சந்திச்ச போது சொன்னாங்க, உங்களை பட்டினி போடணும்லாம் ஆசை இல்லைப்பா, நீங்க இல்லாம நம்புங்க. அவன் அஹ்சனுல் ஹாலிக்னா, அஹ்சன் ஹாலிக்னா படைத்தவர்களில் ரொம்ப அழகானவன். இந்த இந்த வார்த்தையை இவர் ஹலீல் ஹஸரத்து இல்யாஸ் நபி சொல்றாங்க, அல்லாஹ் அஹ்சனுல் ஹாலிகுபா, அவனை விட்டு போட்டு நீ பஅல வணங்குறியே, பஅல் எதை செய்யும் உனக்கு, அல்லாஹ் வணங்குன்னு சொல்ற இடத்துல அவன் அழகான படைத்தவன், படைப்பாளிகளில் அழகானவன். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அவன் அஹ்சனுல் ஹாலிகீனாக இருக்கிறான், படைத்தவர்களில் பேர் அழகானவன், உங்களை அருமையாக படைத்தான், அழகாக படைத்தான், படைத்தது மாத்திரமல்ல உங்கள் நிலையறிந்து உங்களை நடத்துவான். என்னை எங்க வைக்கணும் அங்க அல்லாஹ் வைப்பான், உங்களை எங்க வைக்கணும் அங்க வைப்பான். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன போது மொத்த மக்களும் சரணடைஞ்சிட்டாங்க. அந்த வார்த்தை அவங்கள ரொம்ப ஈர்த்துச்சு. இது குர்ஆன் சொல்லுது. இல்யாஸ் நபியின் வரலாற்றுக்குள்ளே அல்லாஹ் சொன்னான், எல்லாருமே ஏத்துக்கிறேன்ட்டாங்க, ரிசுக்க கொடுங்கன்னாங்க. இப்படி ஒரு பார்வை தான் பார்த்தாங்க. ஒரு பார்வை மேலே பார்த்துட்டு அல்லாட்ட பேசுனாங்க, ரப்பே மழை இறக்கிடுன்னா. அடுத்த நிமிஷம் மழை பொழியுது. அடுத்த நிமிஷம் மழையை நிறுத்த சொல்றாங்க, அல்லாஹ் நிறுத்தினான். மூணு ஆண்டுகள் பஞ்சம். இப்ப பேய வைங்கிறாங்க, அல்லாஹ் பேய வைக்கிறான். ஊரு செழிப்பானது, பயிர்கள் கிடைக்கிறது, மக்கள் விசாலமாக்குறாங்க. அடுத்து கொஞ்சம் விரிவாக விசாலமாக வந்தபோது அந்த மக்கள் மீண்டும் மறுத்துட்டாங்க, இல்லை ஏத்துக்க முடியாதுன்றாங்க. எவ்வளவு அக்கிரமம். இதுல பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த அற்புதத்தை பார்த்த பின்னால் மக்கள் மறுக்கிற அந்த இடத்தில் இல்யாஸ் நபிக்கு கூடவே இருந்து பலம் கொடுத்த அஹாபுங்கிற அந்த அரசனும் காஃபிரா போனான். அந்த அரசனும் காஃபிரா போயிட்டான். இல்யாசை என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு ஆளு தான் ஈமானோடு நிற்கிறாங்க, அரசருடைய மனைவி. அரசருடைய மனைவி ஈமான்ல ரொம்ப பலம். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் போராட்டத்தில் எல்லோருமே ஈமானை மறுத்த போது நபி உடைந்து நிற்க, ஈமானின் பலத்தில் அரச குடும்பத்தில் அரசரின் மனைவி ரொம்ப பலமாக இருக்கிறார். மக்கள் இதை போய் அரசர்கிட்ட சொல்ல ஒரு கட்டம் அரசர் ஒரு சூழ்ச்சி பண்ணார். ஒன்றும் இல்லை, என் மனைவியை தூக்கி நோட்டிடுவோங்கிறார். எப்படி நோட்டுறார்? பிரம்மாண்டமான நெருப்பை மூட்டி அந்த அம்மாவை தூக்கி நெருப்புல போட்டார். எந்த பெண்மணி ஈமானில் பலமாக இருக்கிறார்களோ அந்த அரச குடும்பத்தின் பெண்மணியை பேரரசர் தன் மனைவி என்று கூட பாராது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை மூட்டியதற்கு பின்னால் தூக்கி வீசுகிறார். அதற்கு இல்யாஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த செய்தி வருகிறது. இல்யாஸ் நபி அல்லாட்ட சொன்னாங்க, அந்த அம்மா மேலே போட்டிருக்கிற துணியை கூட நெருப்பு தொடக்கூடாதுன்னா, அந்த அம்மாவுடைய மேனியில் இருக்கிற துணி கூட எரிஞ்சிடக்கூடாதுங்கிறாங்க. ஆச்சரியம் என்ன தெரியுமா? நெருப்பு எரியுது, அம்மா நிம்மதியா உள்ள இருக்கிறான்.
அபுல் அஜாயிபுன்னு ஒரு பேரை கொடுக்கறாங்கன்னா சும்மா கொடுக்க மாட்டாங்க. ஆச்சரியங்களை நிகழ்த்தியவர்களுக்கெல்லாம் தந்தை. நெருப்பு எரிய அரசரை வியந்து போகிறார். அரசர் பார்க்கிறார், உள்ள வந்து அந்த அம்மா அரசர்கிட்ட கேட்கிறான், நல்லா இருக்கேலான்னு. உள்ள இருந்து கேட்குது, எப்படி இருக்கிறே, சௌரியமா இருக்கேலான்னு. அரசர் பார்த்தார், ஆஹா ரொம்ப ஆபத்தானது, ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இப்போ முடிவெடுத்தார், இல்யாசை கொலை செய்யுங்கள் என்றார். இதான் நபிமார்களுடைய காலங்கள். நபிமார்களினுடைய மகத்தான சக்தியை, மிக உயர்வான வாழ்க்கை முறையை ஏற்பதற்கு மனமில்லாமல் ஷைத்தானின் ஊக்கிரமம் விளையாடிய போது அவர்களின் முடிவு நபிமார்களை கொல்லுங்கள், ஃபக்துலூஹு, எங்கு கண்டாலும் கொலை செய்து விடுங்கள் என்கிறார். அல்லாஹ் ஒரு பெரிய திட்டம் போட்டான். அந்த அரசருக்கு நோயை கொடுத்து அவரை மௌத்தாக்கிட்டான் அல்லாஹ். ஹதரத் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் மலை குன்றில் போய் பதுங்கிக் கொண்டான். ஏன்னா அவங்கள கொலை செய்யும் முயற்சி மாத்திரமல்ல, அவரை யார் கொண்டு வந்தாலும் அவர்களுக்கு பரிசு அறிவிக்கப்படுது. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா புறப்பட்ட போது மாணவியின் தலையை கொண்டு வந்தால் நூறு ஒட்டகம் என்று பரிசு அறிவிக்கப்பட்டதோ, இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு வந்தால் பரிசு அறிவிக்கப்படுகிறது. நபி போய் மலையில குகையில போய் ஒதுங்கிட்டாங்க. சொல்லுவாங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவங்க உள்ள இருக்கிற போது அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பானா. நபி அந்த உணவுகளை சாப்பிட்றது, துவா செய்யறது, மக்களுடைய நிலைகளை விசாரிக்கிறது. ஜிப்ரைல் ஸலாத்து வஸலாம் அந்த நிலைகளை விவரிப்பாங்க. அந்த அரசர் முடிவெடுத்திருக்கிறார், நபியை கொல்லாம நான் ஓய மாட்டேன். இந்த காலகட்டத்தில் ஹதரத் ஜிப்ரைல் வந்து சொல்கிறார், நீங்க வெளியில வந்திருக்கங்கிறாங்க. என்ன வெளியில கூப்பிடுறீங்க, அங்கே உலகமெல்லாம் எல்லாரும் என்ன தேடுறாங்களே, விஷயம் தெரியாதா? அரசரையே அல்லாஹ் மூத்தாக்கிட்டாங்க. அரசரையே அல்லாஹ் மூத்தாக்கிட்டான். அரசர் மரணிக்கிறார். அந்த பெண்மணி பாதுகாக்கப்படுகிறாள். நெருப்பு எரிகிறது, ஆடையில கூட படல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் நெருப்பு குண்டத்துல வச்சு பாதுகாத்தான் திருக்குரான் சொல்லுது. இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அரச குடும்பத்து பெண்மணியை நெருப்பு தொடக்கூடாது என்று சொன்ன போது அந்த மக்கள் வியந்து போகிறார்கள். பல பேர் வந்து பார்த்து பார்த்து நடந்தது என்ன தெரியுமா? பல்லாயிரம் பேர் கலிமா சொல்லி மூமின் ஆயிட்டான். ஈமான கொடுத்துட்டான் அல்லாஹ். பல்லாயிரம் பேர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்குது. ஏன்னா ஒரு நெருப்பு குன்றத்தில் மிக பரவலாக எரிகிற அந்த நெருப்புக்கு இடையே அந்த அம்மா நிம்மதியா சிரிச்சுக்கிட்டு மேலே வந்தவங்களை பூரா பார்த்து நல்லா இருக்கலா, சுகமா இருக்கலா, உங்க அம்மா எப்படி இருக்காங்க, உங்க பாப்பா எப்படி இருக்காங்கன்னு அந்த அம்மா விசாரிச்சுட்டு இருக்கு. உள்ள இருந்து விசாரிக்குது.
இருக்கிறவங்க பூரா களிமா சொல்லி ஹிதாயத்தை சொல்லி நபியை தேடுறாங்க. நபியை ஜிப்ரையில் சொல்றாங்க, அரசர் மௌத்தாயிட்டாரு, அல்லாஹ் அரசரை அழைச்சிக்கிட்டான் போங்க, இப்போ வேற அரசர் இருக்கிறார், அந்த அரசரை போய் நீங்கள் சந்தியுங்கள் என்கிறார்கள். அந்த அரசரை வந்து சந்திக்கிறார்கள் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். அந்த அரசர் சொன்னார், நான் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறேன், கரம் தாருங்கள் என்று கேட்கிறார். ஹஸரத் இல்யாஸ் நபியின் கரம் பற்றி அரசர் களிமா சொல்கிறார். இப்ப அரசர் அறிவிக்கிறார், இந்த நாட்டில் களிமா சொல்லாதவர்களுக்கு இடமில்லை. அல்லாஹ் நினைக்கிற போது, அவன் நாடுகிற போது, ஹிதாயத்தையும் ஈமானையும் அவன் எப்படி பலப்படுத்த வேண்டும் என்று நாடுகிற போது, எல்லா காலங்களிலும் நபிமார்களையே இதற்கு அவன் சாதகமாக பயன்படுத்துகிறான். நபிமார்கள் இந்த அத்தனை நிலைகளிலும் கொஞ்சம் கூட பயப்படுறது இல்லை. ஹஸரத்து இல்யாஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் துணிஞ்சு நின்னாங்க, அழுத்தமா நிற்கிறாங்க. அல்லாவின் பார்வையில் யாருக்கும் பயப்படவில்லை. அரசு அவர்களின் தலை கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன போதும் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, என்ன செய்யா? குகையில போய் உட்காருங்கன்னு அல்லாஹ் சொல்ல போய் போய் உட்கார்ந்தாங்க. குகையில் வைத்து உணவளிக்கிறான். அரசை அல்லாஹ் மாற்றினான். வேறு அரசு உருவாகிறது. அந்த அரசு நபியை எதிர்பார்க்கிறது. நபி அவர்களுடைய கரம் பிடித்த அரசர் கலிமா சொல்லுகிறார். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மத்தியில பனு இஸ்ரவேலர்கள் அந்த கூட்டம் கிட்டத்தட்ட ஆயிரம் நபிமார்கள் வர்றாங்க. மூசா நபிக்கும் ஈசா நபிக்கும் மத்தியில நம்ம இருபத்தஞ்சு நபிமார்கள் வரலாறு தான் பேச போறோம். இருபத்தஞ்சு நபிமார்கள் வரலாறை தான் குர்ஆன் சொல்லுது. மூசா நபிக்கும் ஈசா நபிக்கும் இடைப்பட்ட காலம் ஆயிரம் நபிமார்கள் வர்றாங்க. அந்த நபிமார்களில் ஒருவர் தான் ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம். ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் மூசா நபியினுடைய அந்த கொள்கையை, தௌராத்தினுடைய செய்திகளை, அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை பலமா உண்டாக்கி அவங்க நிறைவான பின்னால் கொஞ்சம் கால இடைவெளி, அதுல இந்த மக்கள் பூரா ஷிர்கு வச்சுட்டாங்க, அல்லாஹ்வை மறந்துட்டாங்க, பாயல் என்ற ஒரு தெய்வத்துக்கு பின்னால போயிட்டாங்க. ஹஸரத் ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் அல்லாஹ் இல்யாஸ் நபியை அனுப்பி வைக்கிறார். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தியாகத்தை அல்லாஹ் உணர்த்தினான். அவங்களுக்கு இருந்த மூணு சிஃபத்து அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அதை நசீபாக்குவானா. இல்யாஸ் நபிக்குன்னு இருந்த சிஃபத்துகள் நிறையா, அதுல குறிப்பா மூணு சிஃபத்து இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொந்தமாக்கி கொடுத்தான். அஸ்ஸபுர் ஒல் அஃபு ஒல் இஹ்சான். அஸ்ஸபுர் ஒல் அஃபு ஒல் இஹ்சான். வாழ்க்கையில நடக்கும் அத்தனையிலும் பொறுமையாக நிதானமாக அதை தாங்கி நிற்கும் சக்தி. எப்பவுமே பொறுமை இழக்கிறது இல்லை. இல்யாஸ் நபியை பற்றி பேசும்போது வரலாற்றை சொல்லிவிட்டு குர்ஆன்ல விளக்கம் எழுதுவாங்க. நபிமார்களை அல்லாஹ் பேசுறான்னா வெறும் சரித்திரம் சொல்றதுக்கு பேசல, நீங்கள் படிப்பினை பெறுவதற்காக பேசுகிறான். இல்யாஸ் நபியை சொல்லி நமக்கு படிப்பினை தருகிறான். அந்த நெஞ்சு நிமிர்ந்த தன்மை, ஆயிரம் சோதனைகள் அவர்களை தாக்கிய போது தகாத சொற்களை அவர்கள் மீது வீசிய போது, கடுமையாக நபியோடு மக்கள் நடந்த போது தாங்கும் இதயத்தோடு பொறுமையாக இருக்கும் சிஃபத். நபிமார்களில் ஆயிரம் தன்மைகள் கொண்ட ஹஸரத் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகத்தான வெற்றிக்கு ஒரு பெரிய சக்தி உருவாகுவதற்கு காரணமாக இருந்து இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையால் வெற்றி பெற்றார்கள். அவங்க எல்லாத்தையும் தாங்கிடுவாங்க. அவமானங்களையும் அவச்சொற்களையும் தாங்கினார்கள். எதிர்த்து வீறு கொண்டவர்களுக்கு முன்னால் தான் நிலைத்து நின்றார்கள். அதுதான் பெரிய விஷயம். அதனால பொறுமை என்பது நபிமார்களின் உயர்ந்த குணம். அந்த குணத்தில் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முன்மாதிரி நபி என்று வரலாறு எழுதும். ரெண்டாவது அஃபு இருந்துச்சு, மன்னிக்கிற தன்மை இருந்துச்சு. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. இல்யாஸ் நபியினுடைய வரலாறை தெரிவதோடு படிப்பினை ரொம்ப முக்கியங்கிறாங்க. கேட்டோம் பிடிச்சோம்லாம் இல்லை, அவங்கள்ட்ட இருந்த அந்த மன்னிக்கிற குணம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாரையும் மன்னிப்பாங்க, மிக கொடூரமானவர்களையும் மன்னிக்கிறது அந்த சிஃபத்து பெரிய சிஃபத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சிஃபத். மன்னிக்கும் குணம் நபிமார்களின் குணம். குறிப்பாக இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரம் சோதனைகள் அவர்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட போது யாரையும் பழிவாங்கவில்லை, எல்லோரையும் மன்னிக்கிறார்கள். அந்த குணம் அல்லாஹ்வே விரும்புகிற குணம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் மூணாவது ஹஸரத்து இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் உயர்ந்த தன்மை, முதல்ல அவர்கள்ட்ட இருந்த மகத்தான குணம் அஸ்ஸபுர், பொறுமை. இரண்டாவது அஃபு, மூணாவது இஹ்சான், எல்லோருக்கும் உபகாரம் செய்வார்கள். கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இல்யாஸ் நபியின் வரலாறை சொல்லிவிட்டு அதோடு நபிமார்கள் சில பேர்களையும் இணைத்து சொல்லிவிட்டு கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், உபகாரம் செய்தவர்களுக்கு இப்படித்தான் நாம் கூலி கொடுப்போம். ஹஜ்ரத் இல்யாஸ் நபியை முஹ்சினீன் என்றான் அல்லாஹ், அவர் பேர் உபகாரி என்கிறான். பேருபகாரி, யாருக்கும் உபகாரம் செய்வாங்க. யாராவது ஏதாவது கேட்டான்னா வாயில கொண்டு போன உணவு தூக்கி கையில கொடுத்துருவாங்க. அல்லாஹ் அந்த வாழ்க்கையை நம்ம எல்லாருக்கும் நசீபாக்கணும். உபகாரம் மகத்தானது. நிறைவாக சொல்வேன், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்களா, மோத்தா போயிட்டாங்களா என்ற பெரிய விவகாரம் உலமாக்களுக்கும் மார்க்க இமாம்களுக்கும் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கும் மத்தியில் இருக்கும். அந்த விவகாரங்களுக்கிடையே பல பேர் இல்யாஸ் நபி இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடியவர்களிலே குறிப்பாக நாலு நபிமார்கள் ஹயாத்தா இருக்கிறாங்க. நாலு பேர் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் துன்யாவிலே இருக்கிறார்கள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்திலே சொர்க்கத்திலே உயிரோடு இருக்கிறார்கள். கடைசி காலத்தில் தான் மரணம் என்று எழுதுகிறவர்களும் இருக்கிறார்கள். இல்லை, இல்யாஸ் நபி மௌத்தாகி விட்டார்கள் என்று எழுதுபவர்கள் இல்லை. ஒரு காலம் வந்தது, மீண்டும் மக்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள் மீண்டும். அப்போது இல்யாஸ் நபி சொன்னாங்கன்னா, இனி நான் இந்த உலகத்தில் இருக்க விரும்பல ரப்பே, என்னை நீ மேலே தூக்கியிருந்தாங்க. அல்லாஹ் அவர்களை மேலே உயர்த்தினான் என்று எழுதுபவர்களும் இல்லை. இன்னொரு செய்தியை அனஸ் இப்னு மாலிக்கின் வழியே கூட சில பேர் எழுதுவாங்க. அல்லாஹ் இல்யாஸ் நபிக்கு உயிரை கொடு எடுக்க வரும்போது அதை இஸ்ரேல் இஸ்ராயல் வர்றாங்க, அவங்க கொஞ்சம் கவலையில் இருந்தாங்க. அல்லாஹ் கேட்டானாம், ரிவாயத்தில் ஒரு செய்தி, வரலாற்றின் பெருமக்கள் சில பேர் எழுதுறாங்க. அல்லாஹ் கேட்டா ஏன் கவலையா இருக்கிறீங்க? ஹௌஃபம் மினல் மவுத், மௌத்த பயந்தா, அவு மினன்னார், அல்லது நரகத்தை பயந்தா, ஏன் இந்த கவலை? அவங்க சொன்னாங்களாம், மௌத்த பயப்படல, நரகத்தை பயப்படல, உன்னுடைய திக்ரிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், உன்னுடைய இபாதத்துல வாழ்கிறேன். நீ மௌத்தை கொடுத்துட்டா இனி நான் இபாதத்தும் திக்ரும் செய்ய முடியாதே, உன் நினைவும் உன் திக்ரும் என்னை விட்டும் போய்விடுமே என்ற கவலை, அந்த கவலைதான், அந்த பயம்தான் என்னை பாதித்திருக்கிறது என்று அவர்கள் சொன்னபோது அல்லாஹ் சொல்வான், நீங்கள் வாழ்வதை உலகத்தின் மீது ஆசைக்காக கேட்கவில்லை, என் திக்ருக்காக என் நினைவுக்காக கேட்கிறீர்கள், நீங்கள் வாழுங்கள் உலகம் உள்ள வரையிலும் என்று அனுமதி கொடுத்தான். எனவே வாழுகிறார்கள். என் நினைவுக்காக ஹயாத்தை கொடு. அதனாலதான் சொல்றாங்க, அதிகமா திக்ர் செய்து கொண்டே வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் மௌத்தையும் தாமதப்படுத்துவான் நீண்ட காலம் வாழ்வதற்கு. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்கி வைப்பானாக, நபிமார்களின் அழகிய முன்மாதிரி எடுத்து நடக்கச் செய்வானாக.